வணக்கம். நம்ம இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அவருக்கு அரசியலில் திடீர் அதிர்ஷ்டம் எப்படி கிடச்சிச்சு, அவர் அரசியலில் முதலமைச்சராக சிறப்பாக செயல்பட்டார், மீண்டும் முதலமைச்சராகக்கூடிய தன்மைகள் அவரோட ஜாதக அமைப்பில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட கிரகங்கள் அமைப்பை பார்க்கலாம். சூரியன் உச்சமாகவும் சனி உச்சமாகவும் புதன் சுக்கிரன் இரண்டும் சேர்ந்து இருக்கு. சுக்கிரன் ஆட்சியாக இருக்காங்க. குரு கேது இணைவு இருக்குது. செவ்வாய் ராகு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குது. சுய தொழில், சுய முன்னேற்றம், சுய மேம்பாடு சார்ந்தவர். தன் புகழை அதிகமாக விரும்பக்கூடியவராக இருக்கார். அதே நேரம் இரண்டாம் அதிபதி புதன் தனக்குள்ளே இருக்கிறதுனால அவரோட ஊர் பெயரை கூட தனக்குள்ளே சேர்த்து வச்சுக்கிட்டார், எடப்பாடி பழனிசாமின்னு. அவருக்கு இந்த வாழ்க்கையோட உயர் நோக்கம் எதுவாக இருக்குன்னா இரண்டாம் இடம் சார்ந்தே இருக்குது. தன்னோட ஊர் புகழ், தன்னோட ஊர் பெருமையை காப்பாற்றுறது தான் அவரோட வாழ்க்கையோட உயர்ந்த நோக்கமாகவும் லட்சியமாகவும் இருக்குது. அது சார்ந்த பிரச்சனைகளை அதிகமாக சமா சமாளித்து அதில் வெற்றி பெறுறது தான் அவரோட வாழ்க்கை நோக்கமாக இருக்குது. அவர் முதலமைச்சர் ஆனார், அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அவருக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறில் உச்சமாக இருக்கிறதுனால தந்தை சார்ந்த வீடு, வாகனம், சொத்து பத்து சேர்க்கை, வயல் அனைத்து செல்வங்களும் கிடைச்சிருக்கு. எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால குழந்தைகளை தனக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிறாரு. இந்த அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதி குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தன்னோட ஊர் பெருமை தான் அவருக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குது. அதே நேரம் இனிமேல் அவர் அரசியலில் சாதிக்கணும்னா அவருக்கு அரசியலில் சாதிக்கணும்னா நாலு அஞ்சு பதினொன்று அமைப்புகள் சிறப்பாக இருக்கணும். நாலாம் அதிபதி சூரியன் பதினொன்றில் விரய அமைப்பில் இருக்கார், அதுவும் உச்சமாக இருக்கார். என்னதான் அவர் உச்சமாக இருந்தால் கூட விரய அமைப்பில் இருக்கிறதுனால அவருக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய புகழ் அனைத்தும் அவர் மனைவி மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் தான் கிடைக்கிது. அவர் நிச்சயமாக அவரோட பசங்களை, குழந்தைகளை அரசியலில் ஈடுபடுத்தினா மட்டும்தான் அவரால் அரசியலில் ஜெயிக்க முடியும். இனிமேல் அவர் அரசியலில் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்குது. அவரோட புதல்வர்கள், அவரோட பசங்களை அரசியலில் ஈடுபடுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. மற்றபடி அவரோட அமைப்புகள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது. நல்ல யோக ஜாதகமான அமைப்பாக தான் இருக்குது. வாழ்க்கையில் எல்லா புகழும் பெருமையும் மரியாதையும் கௌரவமும் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய ஜாதகம் தான். நன்றி.